வணக்கம் நண்பர்களே, தீபாவளியை பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவல் நம்ம பெரியோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அதை பற்றிய தெரிந்து கொள்வோம். புரட்டாசி மாதம் அமாவாசையிலிருந்து பத்தாவது நாள் விஜயதசமி வருகிறது. இந்த விஜயதசமி நாளில் மகிஷாசுரன் மகிஷாசுரன் வதம் செய்யப்படுகிறார். இந்த வை மகிஷாசுரன் தன் தன் மரணத்துக்கு பிறகு மக்களெல்லாம் கொண்டாட வேண்டும் என்று மக்கள் வரம் பெறுகிறார். அதன் அடிப்படையில் மகிஷாசுரனுடைய மரணத்திற்கு பிறகு பதினாறாவது நாள் கழித்து அடுத்த அடுத்த அமாவாசை ஐப்பசி மாத அமாவாசைக்கு தீபாவளியாக நம்ம தான் கொண்டாடுறோம். இந்த தீபாவளி ஏற்கனவே இந்த அமாவாசையில் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது. இந்த நேரத்தில் நம்ம கொண்டாடுறதுக்காகவே அன்றைய நாள் காலையிலேயே எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடைகள் அணிந்து இனிப்புகள் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு ஆனந்தமாக கொண்டாடும் நோக்கத்தில் இந்த இதை இதை வடிவமைச்சிருக்கிறாங்க நம்ம பெரியவர்கள். இதை கணக்கில் எடுத்து நாம் எல்லாரும் ஆனந்தமாக தீபாவளியை கொண்டாடணும். அதன் மூலமாக
வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
மகாலட்சுமியினுடைய அருள் கிடை கிடைக்கணும், விஷ்ணு பகவானுடைய அருள் கிடைக்கணும், மகேஷ் மகிஷாசுர மர்தினி அம்மனுடைய அருள் கிடைக்கணும்.
இது போன்ற தகவல்
எல்லோருடைய அருளும் பெற நாம் எல்லாரும் ஆனந்தமாக தீபாவளியை கொண்டாடுவோம்.
உங்களுக்கு மேலும் தெரிந்திருந்தால் இங்கே பதிவிடவும்.
எல்லாருக்கும் வாழ்
வாழ்க வளமுடன். இது இந்த தகவல் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் பதிவு சொல்லுங்க, பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.